ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எந்த சதவீத தோல்வி தழுவியிருக்கிறாங்க, எந்த மாதிரியான வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க நத்தம் தொகுதியை தான் பார்க்க போறோம். நத்தம் தொகுதியை வாங்க பார்க்கலாம். நத்தம் தொகுதியில இப்போ வரைக்கும் 8 தடவை எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. அந்த 8 தடவையில இந்த இடத்துல அதிமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது பாதி வெற்றி அதிமுகவுக்கு தான் இந்த இடத்துல கிடைச்சிருக்கு. அதிமுக பொறுத்தளவுக்கு இங்க நத்தம் விஸ்வநாதன் அப்படிங்கிற ஒரு பெரிய அரசியல்வாதி இருக்கிறாரு. அவர் வந்து மூத்த அரசியல்வாதி கூட. ஸோ அவரு தொகுதி அப்படிங்கிறது காரணத்தினால இந்த தொகுதியில அதிக முறை வெற்றி பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2001, 2006, 2011, 2021ங்கிற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்தது இந்திய தேசிய காங்கிரஸ் 1989, 1991 என்ற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து திமுக அந்த இடத்துல 2016, அதாவது கடந்த சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னாடி நடந்த 2016 தேர்தலில் இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்தது இந்திய தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் அந்த கட்சியை சார்ந்தவங்க 1996 இந்த தொகுதியில நின்று வெற்றி பெற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா நத்தம் தொகுதி தேர்தல்களில் 8 தேர்தல்களில் 4 முறை அதிமுகவும், 2 முறை இந்திய தேசிய காங்கிரஸும், 1 முறை திமுகவும், 1 முறை தமிழ் மாநில காங்கிரஸும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்குங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்ம சட்டப்பேரவை தேர்தலை பார்க்கலாம். நத்தம் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கடந்த 2 தேர்தல்களை எடுத்து விவாதிச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில 2021 16, 2021 2 பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016 இந்த தொகுதியில திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் ஆண்டி அம்பலம் அப்படிங்கிறவர், MA aunty அம்பலம் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 93,822 வாக்குகளும் 45.70% இந்த இடத்துல கொடுத்து வெற்றி பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜாஜான் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 91,712 வாக்குகளும் 44.70% இந்த இடத்துல வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்துல தோல்வி தழுவி இருக்கிறத நம்மளால தெரிய முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி சார்பாக கார்த்திகேயன் ஜி கார்த்திகேயன் அப்படிங்கிறவர் தேமுதிக சார்பில் போட்டியிட்டு 9,373 வாக்குகளும் 4.60% இந்த இடத்துல பெற்று மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல சிவசங்கரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 2,393 வாக்குகளும் 1.20% பெற்று இந்த இடத்துல அவர் அஞ்சாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. ஒரு இண்டிபெண்ட் கேண்டிடேட் வந்து 1,182 வாக்குகள் இந்த இடத்துல பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மீண்டும் வந்து அதிமுக இந்த இடத்த பிடிச்சிருக்காங்க. அந்த அதிமுக சார்பில் இந்த இடத்துல போட்டியிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா நத்தம் ஆர் விஸ்வநாதன் அவர்கள் தான் போட்டியிட்டு 1,07,762 வாக்குகளும் 48.20% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க.
அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா அதே ஆண்டியம்பலம், அதாவது 2016 திமுக சார்பில் போட்டியிட்டவரே தான் 2021லயும் போட்டிட்டு இருக்காரு. அவரு 95,830 வாக்குகளும் 42.80% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல 14,762 வாக்குகள் இந்த இடத்துல பெற்று 6.6% இந்த இடத்துல பெற்று அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததான் நம்ம நத்தம் மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில் கடந்த இரு தேர்தல்களை நம்ம எடுத்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் 2019, 2024 நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2019 தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக மிக குறைவான வாக்குகள் தான் இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. அதாவது 30,181 வாக்குகளும் 14.33% தான் இந்த இடத்துல பெற்று மிகப்பெரிய வாக்கு சரிவை இந்த இடத்துல சந்திச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்துட்டீங்கன்னா திமுக இந்த இடத்துல 1,34,891 வாக்குகளும் 64.04% இந்த இடத்துல மிகப்பெரிய வாக்கு இந்த இடத்துல 2019 கைப்பற்றியிருக்கிறாங்க. இந்த 2019 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2019 2024லயுமே திமுக 38, 39ங்கிற வாக்கு சதவீத வாக்கு தொகுதியை பிடிச்சாங்க. அந்த வகையில பார்க்குறப்போ திண்டுக்கல் தொகுதியும் மிகப்பெரிய அளவில் அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்தது நாம் தமிழர் சார்பில் 11,077 வாக்குகளும் 5.26% பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடிச்சிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கடந்த ஆண்டு நடந்த 2024 சட்டப்பேரவை மக்களவைத் தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக தன்னிச்சையாக போட்டியிட்டு 45,688 வாக்குகளும் 18.80% தான் இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. இது மிக குறைவான வாக்குகளாக கருதப்படுகிறது. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா திமுக இந்த இடத்துல மறுபடியும் தன்னோட பலத்தை காட்டியிருக்காங்க. 1,17,782 வாக்குகளும் 48.46% பெற்று மிகப்பெரிய வாக்கு வங்கி இந்த இடத்துல வச்சிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதை பார்த்துட்டீங்கன்னா பாஜக சார்பில் இந்த இடத்துல போட்டியிட்டு 16,881 வாக்குகளும் 6.95% இந்த இடத்துல பாஜக கூட்டணியில் நின்று இந்த இடத்துல வாங்கியிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு திமுகவுக்கு மிகப்பெரிய வாக்குகள் 2024 விழுந்திருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது நாலாம் இடத்துல 20,680 வாக்குகளும் 8.51% பெற்று நாம் தமிழர் கட்சி இந்த 2024 வாக்கு தேர்தலில் நாலாம் இடத்தை பிடிச்சிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா நம்ம நத்தம் தொகுதி தேர்தல்களில் 4 தேர்தல்களில் நிலவரங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு தொகுப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த அனலைஸை பொறுத்தளவுக்கு அதிமுக 2016 44.70%, 2019 14.33%, 2021 48.20%, 2024 18.80% இந்த இடத்துல பெற்று மிகப்பெரிய அளவில் வாக்கு சரிவை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில் பார்க்குறப்ப 2024 வெறும் 18.80% தான் தனிச்சு இந்த இடத்துல அதிமுக வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் தான் மறுபடியும் வேட்பாளராக கள இறங்க போறாரு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப 2026 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக பொறுத்த மட்டும் இந்த இடத்துல 2016 வெற்றியும் பெற்றிருக்காங்க. 45.70%, 2019 64.04%, 2021 42.80%, 2024 48.46% பெற்று இந்த இடத்துல திமுக அசைக்க முடியாத இடத்துல இருக்கிறாங்க. இருந்தாலும் நத்தம் விஸ்வநாதன் அப்படிங்கிற அந்த ஒரு மனிதரால இந்த தொகுதி தேர்தல்கள் எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம அனலைஸ் பண்ணதுபடி என்ன நடக்க போகுதுங்கிறத பின் வரும் மட்டும் பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில தன்னோட முதல் தேர்தலில் 1.20%, ரெண்டாவது தேர்தலில் 5.26% தான் இந்த இடத்துல பெற்றிருக்காங்க. மூணாவது தேர்தலில் 6.6%, 2024 தேர்தல் நாலாவது தேர்தலில் 8.51% பெற்று இந்த இடத்துல அவங்க ஒரு 6% to 7% வாக்கு வங்கியை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில் பார்க்குறப்ப நாம் தமிழருக்கு இந்த இடத்துல ஒரு கணிசமான வாக்குகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து நத்தம் தொகுதி வாக்காளர் நிலவரம் பற்றி பேசி பார்த்துருவோம். மொத்த வாக்காளர்களாக அந்த இடத்துல 2,84,023 வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,38,649 ஆண்களும் 1,45,308 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர்கள் இந்த இடத்துல 66 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் 43,863 ஆண்களும் 49,114 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும், அதுவும் மிடில் ஏஜஸ்ன்னு கூறப்படுறவங்க 59,342 ஆண்களும் 62,192 பெண்களும், அதாவது 3000 பெண்கள் வந்து இந்த இடத்துல மிடில் ஏஜஸ்ல அதிகமாக இருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததை பார்த்துட்டிங்கன்னா 54 வயசுலேருந்து 65 வயசு வரைக்கும் 32,444 ஆண்களும் 34,002 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு மிடில் ஏஜர்ஸும் யங் ஏஜர்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. அவங்களோட வாக்குகள் யாருக்கு விழுகுதோ அவங்க வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத இந்த தொகுதி, அதாவது இந்த தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை வச்சு நம்மளால கணிக்க முடியும். அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா நத்தம் தொகுதி வாக்கு சதவீதம் எவ்வளோ நடந்திருக்குன்னு பார்ப்போம். நத்தத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா 1989 74.60ஆகவும், 1991 65.10ஆகவும், 1996 68.80ஆகவும், 2001 62%ஆகவும், 2006 74.50%ஆகவும், 2011 85%ஆகவும், 2016 79.40ஆகவும், 2021 83.10%ஆகவும் இந்த இடத்துல வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா 82.50 இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இது அப்படியே 100ஆ மாற்றணும் அப்படிங்கிறது தான் இந்த தொகுதி மக்கள்கிட்ட நான் கேட்குற ஒரு கோரிக்கையாக நான் இதை வைக்கிறேன். அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா நத்தம் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு நிலவரம். இந்த இடத்துல வெற்றி பெறது போற யாருன்னு பார்த்தீங்கன்னா, இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடுற நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் போட்டியிட்டா அந்த இடத்துல வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில அதிமுக இந்த இடத்துல 39.40% 81,201 வாக்குகளும் பெற்று இந்த தொகுதியை கைப்பற்றுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில பார்க்குறப்ப அதிமுக கூட்டணிக்கு இந்த தொகுதி கொஞ்சம் பலமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அதற்கு ஒரே ஒரு ஆளுமையா அந்த தொகுதியில காணப்படுறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நத்தம் ஆர் விஸ்வநாதன் அப்படிங்கிறவர் தான் இந்த தொகுதியோட மிகப்பெரிய பலமா இருக்காரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா திமுக அந்த தொகுதியில 36.63% 74,285 வாக்குகளும் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். திண்டுக்கலை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சர்வ பலத்தோட தான் இரு கட்சிகளும் இருக்காங்க. ஸோ அந்த வகையில திண்டுக்கல் பக்கத்துல இருக்கிற நத்தத்துக்கு அதிமுகவும் திண்டுக்கல்லும் நத்தமும் அதிமுக கோட்டை அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்ததா பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் இந்த இடத்துல 9.65% 14,281 வாக்குகளும் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அவங்க தன்னிச்சையாக தான் போட்டிடுவேன் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு அவங்க உறுதிப்பாட்டோட இருக்க காரணத்தினால தன்னிச்சையாக போட்டிட்டாங்க அப்படின்னா 9.65% வாங்குறதுக்கும் 14,281 வாக்குகள் வாங்குறதுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது தமிழக புதுவரவான தமிழக வெற்றி கழகம் இந்த இடத்துல 12.27% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல அதிமுக திமுக என்ற சர்வபலம் வாய்ந்த கட்சிகள் இருக்குங்காட்டி இந்த இடத்துல அதிமுகவுக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கியும் இருக்கு. அதை வச்சு பார்க்குறப்போ அந்த ஏஜ் வைஸ் கேட்டகரியில நம்ம பிரிச்சதுல 12.27% தமிழக வெற்றி கழகத்துக்கு டிவிகேக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. 27,561 வாக்குகள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா 2026 கூட்டணி எதிர்பார்ப்பு சதவீதம் எவ்வளவு இருக்குன்னு பார்த்துடலாம். அந்த வகையில பார்க்குறப்போ அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமாக அந்த கட்சிகள் இணைந்திருக்க காரணத்தினால இந்த இடத்துல பாமகவோட பளு கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஸோ அதை வைக்கிற பார்க்குறப்ப பாஜகவோட சின்ன வாக்கு வங்கியும் இருக்கு. பாஜக இப்ப முன்னணி நிறுத்தப்படுகிற அண்ணாமலை அவர்கள், நாயனார் அவர்கள்லாம் இங்க கொஞ்சம் பரிச்சயமா இருக்க காரணத்தினால பாஜகவுக்கு ஒரு 10-15% வாக்குகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்க காரணத்தினால அதிமுக கூட்டணியில இருக்க அந்த பாஜகவுக்கு இந்த இடத்துல 36.63 39.40% வந்து இந்த இடத்துல வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அதிமுக கூட்டணிக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 36.63% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. திமுக கூட்டணியில இப்ப இருக்கிற கூட்டணிகள் அப்படியே நிலவும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. அவங்க அப்படியே தொடர போறாங்க அப்படிங்கிறதுல அவங்க நிறைய இன்டர்வியூலையும் அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ 36.63% இந்த இடத்துல திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததான் ஆஸ் யூஷுவல் நாம் தமிழர் 9.65% இந்த இடத்துல வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அவங்க கூட்டணி கட்சிகள் இது நாள் வரைக்கும் அவங்க கூட்டணிகளை பத்தி எதுவும் தெரிவிக்காத காரணத்தினால கூட்டணி கட்சிகளோட இங்க இணைந்து போட்டிட்டாங்கன்னா எந்த கட்சியோட இணைந்து போட்டிடுறாங்களோ அந்த கட்சியோட பலத்தை பொறுத்து இந்த இடத்துல மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் அதிமுகவோட நின்று நாம் தமிழர் கட்சி இந்த தொகுதியில் போட்டியிட்டா வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். திமுகவோட கூட்டணி போட்டாங்க அப்படின்னா அவங்க ஒரு 36 புள்ளி அந்த சம்திங் இவங்களுக்கு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு 36% இருக்குன்னா 45% போட்டு திமுக கூட்டணியில் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே 12.27% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த வகையில் பார்க்குறப்ப இவங்களும் இந்த கூட்டணியை பற்றி இப்போ வரைக்கும் கூட்டணியை எங்கள் தவகவுக்கு எந்த ஒரு கூட்டணியும் இல்லை அப்படிங்கிறத மதுரை மாநாட்டில் விஜய் அவர்கள் தெளிவாக கூறிய காரணத்தினால இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தனிச்சையாக போட்டிட்டாங்க அப்படின்னா 12.27% வந்து வாக்குகள் வாங்குறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த காணொலி உங்களுக்காக ரெடி பண்ணதான். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்புறம் பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான வீடியோக்கள் உங்களை தேடி வரத்துக்கு நீங்கள் அதை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பிடிச்ச நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு என்னோட கோரிக்கையாக இருக்குது.